அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அறந்தாங்கி புதுக்கோட்டை ஸ்பெஷல் வாழைக்காய் ரசம். இது அறந்தாங்கி புதுக்கோட்டை பக்கம் தான் வைப்பாங்க. கல்யாண வீட்டுகளில் தாளிச்சோரோட கறி குழம்போட சேர்த்து சாப்பிட்றப்ப அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளவு சுவையாக இருக்கும். அந்த ஸ்பெஷல் தான் இந்த வாழைக்காய் ரசம். இப்போ நம்ம வாழைக்காய் ரசம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றப்ப அம்புட்டு சுவையாக இருக்கும், அல்டிமேட் சுவையாக இருக்கும், அம்புட்டு எம்மியாக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 300 கிராம் எலும்பு, 300 கிராம் எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வாங்க குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய் ரசத்துக்கு தேவையான எலும்பு 300 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 100 கிராம் கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். அதோட இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். இப்போ மிக்ஸ் கொடுத்தாச்சு. வாங்க குக்கரை மூடிக்குவோம். இப்போ மூடி விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. இந்த எலும்பு வேகணும். எங்கள் ஊரை பக்கம்லாம் எலும்பு வேக லேட்டாகும். அதனால் நான் ஒரு 5 விசில் வச்சுக்கிறேன். 5 விசில் வர விட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பருப்பு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவு தான் இதுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த வாழைக்காயும் இந்த கத்திரிக்காயும் நறுக்கிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தோலெல்லாம் சீச்சாச்சு. தோல் வந்து சுத்தமாக நைஸாக சீவக்கூடாது. நீங்கள் தோலோடு சேர்த்துக்கிறலாம். நல்லா தோலை சீவிட்டேன். தோலை சீவாமல் அப்படி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தோலை சீவாமல் போடுறது தான் இந்த வாழைக்காய் ரசத்தோடைய ஸ்பெஷாலிட்டியே. இது ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக தோலை சீவிருக்கேன்னா நீங்கள் சீவாமல் போட்டாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி லைட்டாக சீவிட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ நறுக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நறுக்கியிருக்கேன்னு. இதை விட இன்னும் கனமாக கூட நறுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். வாழைக்காய் இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதை விட பெருசாக கூட நல்லா நறுக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் போட்டிருக்க வாழைக்காய் கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இதுவும். இது வந்து அறந்தாங்கி ஸ்பெஷல் வாழைக்காய் ரசம். அறந்தாங்கி புதுக்கோட்டை பக்கம் தான் வைப்பாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தாளிச்சோத்தோடு சாப்பிட்றதுக்கு, பொடி குழம்போடு சாப்பிட்றப்ப இந்த வாழைக்காய் ரசம் அல்டிமேட் சுவையாக இருக்கும். இது ரொம்ப ஃபேமஸான ரசம். இது நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ இந்த காயெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் போயிருச்சு. 5 விசில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ எலும்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி கலந்த தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சும்மா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் இந்த 50 கிராம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். இதில் தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடலாம். பச்சை மிளகாய் 5 நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு மூடிக்குவோம். இந்த பருப்பு நல்லா கரைஞ்சி வரணும். எலும்பு வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ விசில் போட்டாச்சு. இந்த பருப்பு நல்லா கரைஞ்சி வரணும். 2 விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொழுப்பு சேர்த்துக்கிடலாம். கொழுப்பையும் சேர்த்து இந்த 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இந்த காய் வேகிறதுக்காக ஒரு விசில் வரட்டும், பார்க்கலாம். விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வறுத்துக்கிடலாம். இப்போ அடுப்பு ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் வறுத்துக்கிடலாம். இதெல்லாம் பொரியட்டும். எல்லாமே பொரியுது. பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருது. பொரிய விட்டு இதை எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இந்த சட்டி சூட்லேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை சேர்த்தா ஆறணும், ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு இடிகள் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுப்பேன். இப்போ இதை இடிச்சுக்கிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து புளி சேர்த்துக்கிடுவோம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நக்ஸெல்லாம் மிக்ஸ் கொடுத்துக்குவோம். காயெல்லாம் உடஞ்சி போயிடாமல் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ புளியெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ சரியாக இருக்குது. இப்போ இதை வாங்க ஒரு கொதி விட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இதை இடிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா தூளாக நச்சு வச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம இந்த கறி மசாலா பொடி, தாளி குழம்புக்கு போடக்கூடிய கறி மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சேர்த்து இதோட ஒரு 5-6 பல் பூண்டு இதையும் போட்டு இப்போ இடிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இடித்தாச்சு. இதை மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம், இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் சேர்த்துக்குவோம். இது எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ காயட்டும். இப்போ பாருங்கள், 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் தாளிக்கிற பொருள்களை சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா பொரியட்டும். நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இப்போ இதை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ நல்லா முருகி வரணும். இப்போ தான் தாளிப்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா முருகி வரட்டும் தாளிப்பு.
இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருகிராமல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த ரசத்தை சேர்த்துக்கலாம். ரசத்தை சேர்த்தாச்சு. இப்போ இந்த குக்கரை அலசி இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரை அலசி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதில் உப்பு புளிப்பெல்லாம் இருக்கான்னு பார்க்கணும். புளிப்பு வந்து தூக்கலாக இருக்கணும், கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்தாச்சு. இப்போ இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியை சேர்த்தோன்னே மூடி வச்சுருவோம். ஏன்னா அந்த வாசம்லாம் வெளியில் போகக்கூடாது. அதனால் வெளியில் வராத அளவுக்கு மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் சென்று பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு வாழைக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாழைக்காய் ரசம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப எம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.